ஃபார்ம் 6 அப்படிங்கிற வாக்காளர் பட்டியலில் பெயரை சேர்க்கிறதுக்கான அந்த ஃபார்மை ஒரு டிக்ளரேஷன் ஃபார்மோட, இது நான் தான் என்னுடைய ஆவணங்களோட தான் நான் இதை சமர்ப்பிக்கிறேன் அப்படிங்கிற அந்த டிக்ளரேஷன் ஃபார்மோட நீங்க தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கொடுக்கணும். என் பேர் தான் ஏற்கனவே ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல இருந்துச்சு, வரைவுல தானே இல்லை அப்படின்னு நீங்க கேட்கலாம். கரெக்ட் தான். ஆனா வரைவு வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பெயர் இல்லை அப்படின்னாலே உங்களுடைய பெயர் நீக்கப்பட்டுச்சு அப்படின்னு தான் அர்த்தம். உங்களுக்கு திரும்பவும் சேர்க்கறதுக்காக ஒரு ஆப்ஷனாக தான் இன்னொரு ஒரு மாசம் டைம் கொடுக்குறாங்க. ஸோ அந்த இடைப்பட்ட காலத்துல நீங்க ஃபார்ம் 6 கொடுத்து உங்களுடைய பெயரை நீங்க சேர்த்துக்கணும். இல்ல என்னுடைய இருக்கிற அட்ரஸ்லயே சில திருத்தங்கள் இருக்கு அப்படின்னா அதுக்கு நீங்க ஃபார்ம் 8 கொடுக்கணும். ஃபார்ம் 6 நீங்க கொடுக்கணுமா இல்ல ஃபார்ம் 8 கொடுக்கணுமா அப்படிங்கிறத தேர்தல் ஆணைய அதிகாரிகள் உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. சரி, இந்த ஃபார்ம் 6 ஃபார்ம் 8 இதெல்லாம் நான் எங்க போய் வாங்குறது? பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் திரும்பவும் எங்க வீட்டுக்கு வந்து கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் இல்லை. பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் திரும்ப வரமாட்டாங்க. நீங்க எலெக்ஷன் கமிஷனுடைய ஆன்லைன் வெப்சைட்ல இந்த ஃபார்ம்ஸ் எல்லாம் டவுன்லோட் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நகரத்துல இருந்தீங்கன்னா ஜோனல்